பிரதமர் மோடி பக்ரீத் வாழ்த்து தெரிவித்து ட்வீட். இன்று நாடு முழுவதும் முஸ்லிம் பண்டிகையான பக்ரீத் பண்டிகை விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா பிரதமர் மோடி பக்ரீத் வாழ்த்து தெரிவித்து ட்வீட் போட்டிருக்காரு. இன்று முழுவதும் முஸ்லிம்களின் பண்டிகையான பக்ரீத் பண்டிகை விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருவது. இதனையடுத்து அரசியல் தலைவர்கள் பலரும் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்த ட்வீட் செய்துள்ளார். அந்த ட்விட்டர் பதிவில் அனைவரும் பக்ரீத் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். இந்த நாள் அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் தரட்டும். இது நமது சமூகத்தில் ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க உணர்வை நிலைநிறுத்தும் என பதிவிட்டுள்ளார். இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. Greeting and Eid Adha, may the is day bring happiness and prosperity to everyone. May be it is also uphold the spirit of togetherness harmony in our society. Eid Mubarak அப்படின்ற மாதிரி அவரோட ட்வீட்டாக போட்டிருக்காருங்க. இதுலேருந்து என்ன சொல்ல வர அப்படின்னா ஒற்றுமையும் நல்லிணக்கமும் சாதி மதம் மாறி நம்ம அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா பக்ரீத்தை கொண்டாடுவோம். பக்ரீத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொண்ண நாளாக இருக்கணும், இந்த நாள் இனிய நாளாக உங்களுக்கு அமையணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பாரத பிரதமர் வந்து பார்த்திங்கன்னா முபாரக் வந்து சொல்லியிருக்காருங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா பிரதமர் மோடியே வந்து பார்த்திங்கன்னா பக்ரீத் வாழ்த்துக்கு ட்வீட் சொல்லியிருக்கார். ஆனால் ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்துக்கள் பண்டிகைகளுக்கு வந்து எந்த ஒரு ட்வீட்டும் சொல்கிறதில்ல அப்படின்ற ஒரு கஷ்டமான செய்தி ஒரு பக்கம் பரவிட்டு தாங்க இருக்குது. அரசியல் தலைவர்கள் பலரும் வந்து பார்த்திங்கன்னா இதற்காக வந்து பார்த்திங்கன்னா ட்வீட் எல்லாமே போட்டிருக்காங்க, வாழ்த்துக்களும் சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியும் சொல்லியிருந்தார், முதல்வர் மு க ஸ்டாலினும் இன்றைக்கி காலையில் சொல்லியிருந்தாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் அழுத்தி வச்சுக்கினீங்க அப்படின்னா உடனுக்குடன் நான் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் friends. Okay friends, thank you.